Central cord syndrome, அது என்னங்க central cord syndrome? அதாவது ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி வந்து கழுத்தில் வரக்கூடிய நிலையை வந்து நம்ம central cord syndrome சொல்கிறோம். இது வந்து மோஸ்ட்லி வந்து இன்ஜுரினால நடக்கும். அதே மாதிரி இன்கம்ப்ளீட் ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி. அப்போ என்ன நடக்கும் இது மாதிரி இன்ஜுரி ஆனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கைகள் இரண்டும் நம்மளுடைய ட்ரங்க் உடம்பு வந்து பாதிக்கப்படும். இதனால கை இரண்டும் செயலிழப்பு ஏற்படும், கால் ஓரளவுக்கு பாதிக்கப்படும், பெரிய லெவலில் பாதிக்கப்படாது. ட்ரங்க் பாதிக்கப்படுறதுனால பவல் சிண்ட்ரோமும் பிளாடர் கம்ப்ளைண்ட்டும் வந்து இருக்கும் பேஷண்ட்டுக்கு. இது எந்த வயதினரை பாதிக்கும்? இது கொஞ்சம் வயசுனரையும் பாதிக்கும், அதே மாதிரி முதியவர்களையும் பாதிக்கும். முதியவர்களை எப்படி பாதிக்கும், அதே மாதிரி வந்து அடல்ட்டை வந்து எப்படி பாதிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதியவர்களை வந்து இந்த central cord syndrome பாதிக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இரு இருக்கிறது வந்து இன்ஜுரியும் இருக்கலாம். அதே மாதிரி வந்து செர்வைக்கல் ஸ்பாண்டைலோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த டிஸ்க் கம்ப்ளைண்ட்னாலையும் இருக்கலாம். அதனால வந்து சுருங்குறதுனால இது மாதிரி கார்ட் கம்ப்ரெஷன் ஆகி இது மாதிரி பெரிய லெவலில் பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து ஆஸ்டியோபைட் ஃபார்மேஷன் வந்து ஆகிறதுனாலையும் ஸ்பைனில் இது மாதிரி வரலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டீனோசிஸ், அதாவது கழுத்து ஜவ்வு அதிகமாக சுருங்கி அந்த கேப்பு குறையிறதுனால இது மாதிரி பிரச்சனை வரலாம். அதே மாதிரி ஆசிஃபிகேஷன் வந்து போஸ்டீரியல் ஸ்பைனல் லாங்கிடியூடினல் லிகமெண்ட்ல ஆகிறதுனாலையும் இது மாதிரி பிரச்சனை வந்து எல்டர் பீப்புளுக்கு, வயதானவர்களுக்கு வந்து வருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. சரி, இதே அடல்ட்டு, அப்போ அடல்ட்டுக்கு வந்து இது மாதிரி எப்படி வரும் பார்த்தீங்க அப்படின்னா, மோஸ்ட்லி வந்து இந்த பைக் ஆக்சிடென்ட்னால வரக்கூடிய நெக் இன்ஜுரி, அதனால வரக்கூடிய இன்ஸ்டெபிலிட்டி, இதனால மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இது மாதிரி அடல்ட் வரும். இது தவிர செர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் கம்ப்ளைண்ட் அதிகமானாலும் வரும். அதே மாதிரி டெதர்டு கார்டு அப்படின்ற ஒரு பிரச்சனையினாலும் இது மாதிரி வரும். Spinal osteopathy, syringomyelia, spinal epidural abscess, இந்த இது மாதிரி கம்ப்ளைண்ட்னாலையும் வந்து இந்த அடல்ட் பீப்புளுக்கு வந்து இந்த central cord syndrome வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த central cord syndrome வந்துருச்சு அப்படின்னா என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய சென்சரி அண்ட் மோட்டார் ஃபங்க்ஷன் வந்து பாதிக்கப்படும். நம்ம நம்ம கை கால் மடக்கிறது, அதே மாதிரி கில்லுனா தெரிகிறது, இது மாதிரி உணர்வுகள் வந்து மாறிடும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அப்பர் லிம்னு சொல்லக்கூடிய இரண்டு கைகள், அதே மாதிரி ட்ரங்கு, இதனால வந்து நம்மளால் கை விரல்களை வந்து மடக்கி நீட்ட முடியாது, இயல்பாக நம்ம அன்றாட வேலைகளை வந்து செய்ய முடியாது, நம்ம ஈஸியாக எந்திரிச்சு நடக்கவும் முடியாது. ஏன்னா இந்த பிரச்சனையில வந்து காலும் ஓரளவுக்கு பாதிக்கப்படும். இந்த ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி பாதிப்பு இருக்காது, ஏதாவது ஒரு பக்கம் வந்து பாதிப்பு வந்து அதிகமாக இருக்கும். இப்போ எந்த பக்கம் பாதிப்பு அதிகமாக இருக்கோ அந்த பக்கம் வந்து நம்ம சிகிச்சை வந்து நல்லா கொடுத்து முடிந்தவரை அவங்கள வந்து பழைய நிலைமைக்கு மாற்றுறதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். இது மாதிரி வந்துருச்சு அப்படின்னா என்னென்ன ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பைனல் சர்ஜரி. இப்போ ஆக்சிடென்டல் இன்ஜுரி அப்படின்னு சொன்னால் நம்ம சர்ஜரி பண்ணக்கூடிய நிலைமை வந்து கண்டிப்பாக வரும். மற்ற பிரச்சனையினால வர்றதை வந்து நம்ம சர்ஜரி மோஸ்ட்லி தேவைப்படாது. அதே நேரத்தில் வந்து தேவைப்பட்ட கட்டத்தில் நம்ம ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும், இன்ஜுரி இல்லைனாலும். அது வந்து அவங்க சர்ஜன் என்ன முடிவு பண்ணுறாங்களோ அதுதான் ரைட். இப்போது நீங்கள் வந்து ஒரு அலோபதி ட்ரீட்மெண்ட் எடுத்து முடிச்சிட்டீங்க, ஒரு ச டாக்டர்கிட்ட போயிட்டு நியூராலஜிஸ்ட்டை போயிட்டு ஒரு மாத்திரை வாங்கிட்டீங்க, இல்லை ஒரு ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் மாத்திரை சாப்பிட்றீங்க. ஆனால் உங்களுடைய ரெண்டு கையோ ரெண்டு காலும் இயங்கலை, அதே மாதிரி வந்து சரியாக வந்து டாய்லெட் போக முடியல, அதே மாதிரி வந்து பிளாடர் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. இது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பிசியோதெரபி சிகிச்சை வந்து நம்ம எடுக்கணும். பொதுவாக வந்து இந்த central cord syndrome வந்து பாதிப்பின் தன்மை அதிகமாக இருக்குது அப்படின்றத வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்பிங்டர் மசில், நம்ம டாய்லெட் போகக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஏனல் மசில் இருக்குல்ல, அந்த மசில் வந்து சுருங்கி விரிகிற தன்மையை பொறுத்து தான் வந்து இந்த ஸ்பைனல் கார்டு இன்ஜுரியில் வந்து எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குன்றதை வந்து நம்ம தெரிஞ்சிக்க முடியும். இதுக்கு வந்து கிரேடெல்லாம் இருக்குது. இந்த கிரேடெல்லாம் நம்ம பார்த்து பேஷண்ட் வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, இவங்களுக்கு என்ன மாதிரி சிகிச்சை அளித்தால் அவங்கள வந்து ஒரு பழைய நிலைமைக்கு கொண்டுட்டு வர முடியும், இவங்க வந்து இன்கம்ப்ளீட் லெவலில் எந்த மாதிரி பாதிப்பு இருக்குது அப்படின்றத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். மோஸ்ட்லி வந்து கம்ப்ளீட் இன்ஜுரி வந்து வருவதற்கு வாய்ப்புகள் கம்மி தான். ஆனால் வந்துச்சுன்னா ரெக்கவரி ரொம்ப புவராக தான் இருக்கும். ஆனால் இன்கம்ப்ளீட் இன்ஜுரியில் வந்து கண்டிப்பாக ஒரு பேஷண்ட்டை எந்த அளவுக்கு வந்து நம்ம சரி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்மளால் சரி பண்ண முடியும். இதுக்கு பேஷண்ட்டும் கோஆப்ரேட் பண்ணணும். பொதுவாக இதுக்கு சிகிச்சைன்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த நம்ம பிசியோதெரபியில் செய்யக்கூடிய சிகிச்சை தான் அதுக்கு வந்து முக்கியமாக இருக்குது. ஏன்னா அவங்கள நடக்க வைக்கிறது திரும்ப, அதே மாதிரி அவங்கள வந்து ப வேலைக்கு போகிற மாதிரி அனுப்புறது, அவங்களா எல்லா வேலையும் செஞ்சுக்கிற மாதிரி அனுப்புறது, எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பிசியோதெரபி எந்த அளவுக்கு அதுக்கு எஃபோர்ட் எடுத்து அந்த பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் அமையும். அப்போ இது மாதிரி வந்து ஒரு central cord syndrome வந்துருச்சு அப்படின்னா நம்ம மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு பிசியோதெரபி உடனே கரெக்டாக ஃபாலோ பண்ணாவே கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்க முடியும். சரி, இந்த டாப்பிக்கை வந்து நம்ம ஏன் பேசுகிறோம் அப்படின்னா, இது மாதிரி வரக்கூடிய பேஷண்ட்டுகளுக்கு அடுத்த லெவல் சிகிச்சையாக நம்ம அட்வான்ஸ்டு மெத்தடு பிசியோதெரபியில் பண்ணுறோம். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆறு மாதம் பிசியோதெரபி இல்லை ஒரு மூணு மாதம் பிசியோதெரபி பண்ணுறீங்க அப்படின்னா அதை குறைத்து எளிமையாக நீங்கள் சீக்கிரம் எந்திரிச்சு நடக்கிற மாதிரி, நீங்களாக அள்ளி சாப்பிட்ற மாதிரி, அதே மாதிரி உங்கள் வேலைகளை நீங்கள் செய்கிற மாதிரி நீங்கள் அதை வந்து நாங்கள் நம்ம குயிக்காக ஃபாஸ்ட்டாக வந்து நம்ம ரிலீஃப் பண்ணி தர்றோம். அதுக்காக தான் நம்ம இந்த central cord syndrome பற்றி பேசுகிறோம். இது மாதிரி பிரச்சனைகளை பாதிச்சிருந்தீங்கன்னா வாங்க, நல்ல ரிசல்ட் எங்களால் கொடுக்க முடியும். உங்களுக்காக பிசியோதெரபி மருத்துவர் டாக்டர் எம் காமராஜ், A K பிசியோதெரபி கிளினிக், இளையான்குடி.